அங்கே பாருப்பா, சந்துரு வரான். ஆமாப்பா, தம்பி வரான்ப்பா. அப்பா சந்துரு.
நீங்கெல்லாம் யாரு?
தம்பி எப்படிப்பா இருக்க? தம்பி சந்துரு நல்லா இருக்கியாப்பா?
நான் நல்லா தான் இருக்கேன். பாருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
சந்துருக்கு நம்மளை அடையாளமே தெரியலப்பா. அவனுக்கு பிடிச்ச அந்த சாக்லேட்டை எடுத்து கொடுப்பா. இந்தா சந்துரு, உனக்கு பிடிச்ச சாக்லேட்.
ஐயா, எனக்கு பிடிச்ச சாக்லேட் இது. ம், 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 ம். நல்லா இருக்கு. இந்த டாக்டருங்கள் எனக்கு சாக்லேட்டே தர மாட்டேக்காரு. தினமும் இந்த கையிலையும் அந்த கையிலையும் ஊசி போட்டுக்கிட்டே இருக்காரு. ஊசி போட வேணாம்னு சொல்லுங்க.
ஆ சரிப்பா, சொல்கிறேன்ப்பா.
சந்துரு, இங்கே வா, டைம் ஆயிடுச்சு.
டாக்டர் அங்கிள் கூப்பிடுறாரு, நான் போகிறேன். போகலன்னா அடிப்பார்.
ஆ அதெல்லாம் அடிக்க மாட்டார்ப்பா, நான் சொல்கிறேன். என்ன, நீ போயிட்டு வா என்னப்பா.
நீங்கள் தினமும் வருவீங்களா? எனக்கு இதே மாதிரி சாக்லேட் தருவீங்களா?
ஆ சரிப்பா. அப்பா பாருங்கப்பா, தம்பிக்கு நம்மளை அடையாளமே தெரியலையப்பா. ஆமாப்பா, ஆனால் போன தடவைக்கு இப்போ பரவாயில்லப்பா. போன தடவை வரும்போது ஒன்றுமே பேசலையப்பா அவன். ஆமாப்பா, வாங்கப்பா போகலாம். அப்பா மணி ஒன்றாக போகுது. நீங்கள் சுகர் மாத்திரை வேற போடணும்பா. வெளியிலே ஏதாவது சாப்பிட்டு போயிடலாமா? எனக்கு பசியே இல்லைப்பா. அப்பா நீங்கள் மாத்திரை சாப்பிடலன்னா உங்களுக்கு மயக்கம் வரும்பா. அதனால லைட்டாக ஏதாவது சாப்பிடுங்கப்பா. ஆ சரிப்பா.
அங்கிள்,
என்னம்மா உனக்கு என்ன வேணும்?
இந்தாங்க என்னோட கல்யாண பத்திரிக்கை.
என்னப்பா கல்யாண பத்திரிக்கைன்னு பேப்பரை நீட்டுறாங்க.
அங்கிள், அங்க என்ன பேசுறீங்க? இந்தாங்க கல்யாண பத்திரிக்கை வாங்கிக்கோங்க. எனக்கு நாளைக்கு காலையில கல்யாணம். கண்டிப்பா நீங்க மறக்காம வந்துடணும் என்ன? என் கல்யாணத்துக்கு நிறைய விஐபிலாம் வாராவோ, அதனால உங்களுக்கு இடமே கிடைக்காது. சீக்கிரம் ஓடி வந்து இடத்த பிடிச்சி உட்காருங்க. நீங்க வந்த பிறகுதான் நான் மாப்பிள்ளை கழுத்துல தாலியே கட்டுவேனாக்கும். மாப்பிள்ளை ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை. இன்ஜினியரிங் படிச்சுட்டு இப்போ அமெரிக்காவில் பெரிய டாக்டராக இருக்காரு.
சரிம்மா, கண்டிப்பாக வரேன். என்ன?
நீங்கள் ரொம்ப நல்ல அங்கிளாக இருக்கீங்களே. கல்யாணத்துக்கு கூப்பிட்டோன்னு வாரேன்னுட்டிய. இப்போ கொஞ்சம் முன்னாடி வந்தவ நான் கல்யாணத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாவ. எனக்கு வந்ததே கோவம். உடனே அவ ரெண்டு காதையும் கடிச்சு பெட்டிக்குள்ளே பூட்டி வச்சிருக்கேன். வாரியலா வந்து பாக்கியலா நீங்களும்?
ஆ இல்லைம்மா, கொஞ்சம் எனக்கு நேரம் ஆகுதும்மா. நாளைக்கு உன் கல்யாணத்தில் கண்டிப்பாக நான் வருவேன். என்ன?
<laughs> கல்யாணத்துக்கு வாரேன்னு சொல்லிட்டாவ. <laughs> ஏல ரமேஷ், இதையாமல நீ சாப்பிட்டுட்டு இருக்க, இது ஏன்குள்ளது? உன்னை யார் வச்சிருக்க சொன்னா? அப்பமே சாப்பிட்டுருக்க வேண்டியதானே. நான் அப்புறம் சாப்பிடலான்னு வச்சிருந்தேன், அதுக்குள்ள நீ எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்க. எனக்கு பசிச்சுது, அதனால தான் எடுத்து சாப்பிட்டேன். அம்மா, ஐயய்ய, நான் கிச்சனில் வேலை தான் செய்ய வேண்டாமா? ஒரே அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டே இருக்க. அம்மா இங்கே பாருங்க, இவன் ஏன்குள்ள ரசகுல்லா எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். ஏல ரமேஷ், நீ ஏம்ல அவாக்குள்ள தான் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்க? அம்மா எனக்கு பசிச்சுதுமா, அதான் எடுத்து சாப்பிட்டேன். நாளைக்கு ஸ்கூல் திறக்க போகுது, அங்கே போய் நீ இப்படி தின்னுட்டே இருப்பியோ? எனக்கு எப்பந்தான் ஸ்கூல் திறக்குமோன்னு இருக்கு. அப்பந்தான் வீட்டில் கொஞ்சம் சண்டை இருக்காது, நம்மளும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். ரெண்டு பேத்துக்கும் இடையில ஒரே பஞ்சாயத்து தான்.
அக்கா, விஜயக்கா.
ஆ வாமா சரசு, வந்து உட்காரி.
என்ன பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு? நான் நாட்டாமையா இருந்து தீர்ப்பு சொல்லுதேன், என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
<laughs> அது ஒன்றும் இல்லை சரசு, இந்த பிள்ளைகளு தான் டெய்லி சண்டை போட்டுட்டே கிடக்குவோம். அதான் நாளைக்கு ஸ்கூல் திறக்க போதில்ல, அதை தான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஆமாங்க்கா, இந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் ஸ்கூல் திறந்தாதான் நம்ம வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து நிம்மதியாக இருக்க முடியும்.
ஆ சரசு, டீ குடிக்கியா?
ஐயா, அக்காவும் இந்த ஊர் பாஷை பேச ஆரம்பிச்சிட்டாவல.
ஆமாம் சரசு, உங்ககிட்டலாம் பேசி பேசி எனக்கும் அதே மாதிரி வந்துட்டே.
அதான் நம்ம ஊர்க்காரங்களாயிட்டியல.
ஆமாம் சரசு, உங்கள் அத்தைலாம் எப்படி இருக்காவ? வந்து பார்க்கணும்னு நினச்சேன், பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டாவலாமே. இப்போ எப்படி இருக்கு?
அதை ஏன்க்கா கேக்கியோ, பாத்ரூம்ல வழுக்கி கீழே விழுந்து இப்போ பழசெல்லாம் மறந்து போச்சு.
என்னம்மா சொல்லுத, பழசெல்லாம் மறந்துட்டாவளா?
ஆமாங்க்கா, என்னத்த சொல்ல, டாக்டர் வந்து பார்த்துட்டு இவ பழசெல்லாம் மறந்துட்டாவோ, பத்து வயசு பிள்ளையாவே மாறிட்டாவோன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ கூட பாருங்க, என் மவன்கிட்ட பொம்மையை சண்டை போட்டு வாங்கி விளையாடிட்டு இருக்காவோ.
ஐயோ அப்படியா?